வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ஸோ என்ன இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த பின்னாடி பேக்ரவுண்டில் பயங்கரமாக இருக்குது, இங்கே வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்னு கேட்குறீங்களா? அட ஆமாங்க, நான் மேலே வீடியோ எடுக்கலான்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். என்னாச்சு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இங்கே கீழே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தாங்க குழந்தைக்கு வந்துட்டு ரெண்டாவது பர்த்டேக்காக. ஸோ அதுக்காக மேலே வந்துட்டு பந்தல்லாம் போட்டிருக்கிறேன். சரி ஓகே. ஆக்சுவலி வந்துட்டு நான் இன்னைக்கு நிறையா விஷயங்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். நம்ம twenty one days no video, இருபத்தி ஒரு நாள் வீடியோ இல்லை. அதுக்கப்புறம் ஏன் என்ன ஆச்சு, அதுக்கப்புறம் நமக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. நிறைய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் நம்மக்கிட்ட வந்து தொடர்ந்து வந்துட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்ஸ்டாகிராம் மூலியமா நிறைய வந்துட்டு ஒரு சப்போர்ட்டிங் அப்படின்றத வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இது இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சில YouTube சேனல்லாம் நமக்காக வந்துட்டு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிறவங்களாம் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ஆச்சரியமா போச்சு, இவங்கெல்லாம் நம்ம சேனலை பார்ப்பாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அட உங்க சேனல்ல பார்த்து தாங்க ஒரு சில விஷயங்கள்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்றாங்க. அண்ட் அதுக்கப்புறம் இவங்க என்கிட்ட வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காங்க. நான் இன்ஸ்டாகிராம் மூலியமா அதுக்கு கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு எடுத்து சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு என்கிட்ட அந்த டைம்ல, அதாவது இந்த வீடியோ போ டைம்ல என்கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. ஸோ நம்ம இவங்க வந்து அதிகமானவங்க, இவங்க வந்து மேலே கீழே அதெல்லாம் எதுவுமே கிடையாது. யாரு கேட்டாலும் அங்கே ரிப்ளை வரும். என்ன இந்த ஸ்கேமர்ஸ்னால தான் ஒரு சில வந்துட்டு ரிப்ளைஸ் அப்படின்றது ஸ்டாப் ஆகும், டிலேடாக வரும். மற்றபடி வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே ரிப்ளை ஆன் the டைம்ல வந்துட்டு நம்மளால என்ன முடியுமோ reply video, comment reply video இது எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு யூடியூப்ல கமெண்ட் ரிப்ளை அப்படின்னு போட்டது நம்ம தான். நம்ம ப்ரௌடாகவே சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம தானே முதல்ல ஆரம்பிச்சோம். கமெண்ட் ரிப்ளைனா லோனுக்காக ஒவ்வொரு கமெண்ட்டுமே எடுத்து அதுக்கு ரிப்ளை வீடியோ பண்றது வந்துட்டு நம்ம தான் பண்ணியிருக்கோம். சரி, இதுக்கு முன்னாடி பண்ணிருக்கலாம், பட் எனக்கு தெரியல. சரி ஓகேங்க. ஆக்சுவலி இப்போ நம்ம வந்துட்டு இவங்க எல்லாத்துக்குமே நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னோட மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இதில் நம்ம இந்த வீடியோ பண்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கையிலேயே எடுத்துக்கோங்களேன். நீங்க வந்துட்டு நல்ல ஒரு விஷயம் பண்றீங்க, நாலு பேர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா பிரச்சனை வருமா? ஏன்னா படத்துல ஹீரோவுக்கே அதை தான் நடந்துட்டு இருக்குது. ஹீரோவா? சரி ஓகே விடுங்க, பொழைச்சு போறாரு ஹீரோ. ஸோ வந்துட்டு அதுக்கே இப்படிதானே நடந்துட்டு இருக்கு. ஒரு நல்லது செய்ய போனா ஏதாவது ஒரு தடுங்கல் வரும். எவனா ஒருத்தன் உள்ள வருவான், எவனா ஒருத்தன் என்ன பண்றான். ஆல்ரெடி நமக்கு ஒரு சேனல் வந்துட்டு, சாரி ஒரு சேனல் பாருங்களேன், ஒரு ஆப் வந்துட்டு இந்த மாதிரி இது அனுப்பியிருந்தாங்க, மெயில் பண்ணியிருந்தாங்க. அதை பத்தி நம்ம வீடியோவும் போட்டிருக்கோம். நம்ம இந்த மாதிரி ஒரு சில தலைவலிகள் அப்படின்றது வரும். இது நல்லது செஞ்சாலே வரும், அது நம்மளுடைய வாழ்க்கையிலே வரும். அப்ப இங்க மட்டும் ஏன் வராமலே இருக்க போகுது? அதுவும் வருது. இதுக்காக வந்துட்டு நான் எதுவுமே பண்ணாம இருக்க போறேனா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. எல்லாமே வரும். நீ நான் வந்துட்டு யாரையுமே வந்துட்டு நம்ம இதுவா பண்ணல, அதாவது இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி நம்ம வந்து போட்டே பண்ணி நம்ம எதுவுமே பண்ணல. இருக்கிறத நம்ம அப்படியே ஓப்பன் அப் பண்றோம். இப்ப கட்ட முடியலன்னா கட்ட முடியல, அதுக்கப்புறம் வந்துட்டு காசு ரெடி பண்ணி கட்டுங்க, இல்லைன்னா அந்த டைம் கேளுங்க, ப்ராப்பர் மெயில் பண்ணி டைம் கேளுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம சொல்றோம். அது நியாயம் தானே, தப்பு இல்லைல்ல. ஓகே, மனசுல வச்சுக்கோங்க, அதுதான் சொல்றேன். அந்த மாதிரி வந்துட்டு நிகழ்வுகள்லாம் இருக்குது. அப்ப அப்ப நம்ம ஒரு விஷயம் பண்றோம், இதை வந்துட்டு தப்பே இல்லை, ஆனா தப்புன்னு சொல்றாங்க அப்படின்னா அதை எப்படி நம்மளால ஒத்துக்க முடியும்? அவங்க முடிஞ்சது இதுதான் பண்ணியாச்சு. அதுக்காக இதை வந்து பெருசா இன்னும் வந்துட்டு எக்ஸ்ட்ரீம் லெவலில் கொண்டு போறது அதெல்லாம் கிடையாது. நான் என்ன பண்ண போறேன்னா, வழக்கம் போல பண்ண போறேன். நான் முதல்ல இதுல கத்துக்கிட்ட விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லிடணுங்க. அதாவது வீடியோ போடாம இருந்தா அது வேற விஷயம். ஆனா நான் இன்னும் பேங்கை பத்தி இன்னும் முழுமையா பேசலையோ, இன்னும் வந்துட்டு ஃபைனான்ஸை பத்தி முழுமையா பேசலையோ அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா நான் வந்துட்டு ஒரு அமௌண்ட் எடுத்து செட்டப் அமௌண்ட் எடுத்துட்டு போயிட்டு அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்றதுக்காக போறேன். இங்க வந்துட்டு இவ்வளவுதான் டெபாசிட் பண்ண முடியும், ஒரு நாளைக்கு பாஞ்சு லட்ச ரூபா தான் எங்களுக்கு லிமிட்டு, பத்து லட்ச ரூபா தான் எங்களுக்கு லிமிட் அப்படின்றாங்க. ஆனா இது என்னடா கொடுமையா போச்சு. பேங்க்குனால எவ்வளவு பணத்தை வேணா எடுத்துட்டு போய் போடுறது தானே, மிஷின்ல டெபாசிட் பண்றதுக்கு தான் லிமிட் இருக்கு, பேங்க்ல டெபாசிட் பண்றதுக்கு கூடமா லிமிட் இருக்கு அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்துட்டு அப்பதான் எனக்கு தெரிஞ்சுது. அண்ட் அதுக்கப்புறம் இன்னும் வந்துட்டு ஃபைனான்ஸை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் எனக்கு வந்துட்டு நாலேஜ் கிடைச்சிது. ஸோ இன்னும் நம்ம கம்மியாக பேசிட்டு இருக்கிறோம், ஜஸ்ட் இதை நோக்கி மட்டும் ஒரு செட் ஆஃப் டைமை மட்டும் ஒரு வேலை மட்டும் நம்ம ஓடிட்டு இருக்கிறோம். அப்போ இன்னும் ஃபைனான்ஸை பற்றி நிறையா இருக்குது, லோனை பற்றி நிறையா இருக்குது, பேங்க்கை பற்றி நிறையா இருக்குது, இன்னும் நமக்கு ஆப் ரிவ்யூ பற்றி நிறையா இருக்குது, பேக் ஹேண்டில் ஃபைனான்ஸை பற்றி நிறையா இருக்குது, இந்த மாதிரி சிபிலை பற்றி நிறையா இருக்குது. நமக்கு லோன் கிடைச்சா கிடைக்கலைனா இதுக்கு எல்லாத்துக்கும் எக்கச்சக்கமான காரணங்களுக்கு, ஏன் ஒரு லோன்னா இசிஎஸ் கேன்சல், ரீபேமெண்ட் ப்ராப்ளம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கு. இதை பத்தி நம்ம இனி வந்துட்டு இன்டெப்தா பேசணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இது எத்தனை பேருக்கு வந்துட்டு ஓகேவா இருக்கும்னு தெரியல. ஏன்னா நம்ம கிட்ட நிறைய பேர் வந்துட்டு வெறும் லோனை ஆப்பை பத்தி பேசுங்க ஆப்பை பத்தி பேசுங்க தான் சொல்றாங்க. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம அந்த சேனல்ல எக்கச்சக்கமான விஷயங்களை பத்தி சொல்லிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய சோசியல் மீடியாவில் போய் பாருங்க, அது இருக்கும், எக்கச்சக்கமான வீடியோஸ் பற்றி போட்டுட்டு இருக்கோம். அதில் இன்னும் இன்டெப்தா இன்னும் நிறைய தெளிவுகளோட வந்துட்டு அந்த வீடியோவில் நான் போட்டுட்டு இருக்கேன். நான். சரி, ஓகே. இப்போ நம்ம வந்துட்டு இதில் என்ன பண்ண போறோம்னா, இனி பேங்க், ஸோ பேங்க்ல எப்படி டெபாசிட் பண்ண போகிறோம், எப்படி வந்துட்டு சலான் ஃபில் பண்ணுறது, எப்படி வந்துட்டு நம்ம ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, எப்படி அந்த அக்கௌண்ட்ல வந்துட்டு நம்ம பணத்தை எவ்வளோ அமௌண்ட் மெயின்டைன் பண்ணுறது, அந்த பணம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு நமக்கு எவ்வளோ வந்துட்டு அவங்க சேவிங்ஸ்க்கான வந்து இன்ட்ரெஸ்ட் சார்ஜஸ் கொடுக்குறாங்க அப்படின்றதுல தொடங்கி நம்ம லோன் ரீபேமெண்ட் கட்ட முடியல அது வரைக்கும் வந்துட்டு எல்லா விஷயத்தையுமே நம்மளுடைய VD tamil சேனல்ல பார்க்க போறோம். நிஜமாங்க, சீரியஸாங்க, நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, இந்த ஃபீல்டில் நம்ம இருக்கிறோம் எல்லாம் நமக்கு தெரியும்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி இந்த ஒரு இன்சிடென்ட் அப்படின்றது என்னை அலைய விட்டு நிறைய விஷயங்களை கற்றுக்க விட்டுச்சு. அண்ட் அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எனக்கு வந்துட்டு பைக் லோன் க்ளோஸ் பண்ற சூழ்நிலை அமைஞ்சது. பைக் லோன் அதை க்ளோஸ் பண்ணக்குள்ள ஆயிரத்தெட்டு ஃபார்மாலிட்டிஸ்ங்க. அதை ஃபோர் க்ளோஸ் பண்ணக்குள்ள ஆயிரத்தெட்டு ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அதெல்லாம் ப்ரூஃபோட நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நான் அதையும் இது பண்றேன், பார்த்துக்கலாம் எது நடந்தாலும் வந்துட்டு. ஸோ அந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. எனக்கு வந்துட்டு அதை க்ளோசிங் லெட்டரு, அதை வந்து ஹைப்போதிகேஷன் ரிமூவ் பண்றது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குங்க. இதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஏதோ ஏதோ தேவையில்லாத ஒரு இருட்டான ரோட்டுக்குள்ள போயிட்டு இருக்கோமோ அப்படின்ற மாதிரி இருக்கு. இங்க பெருசா வெளிச்சமா இவ்வளவு பெரிய ரோடு இருக்குது, இதை விட்டுட்டோம் நம்ம நம்ம வந்துட்டு சின்னதா ஒரு ரோட்டுக்குள்ள போயிட்டு இருக்கோம் அப்படின்னு. சரி, ஓகே. இனி நம்ம சேனல்ல இதெல்லாமே வருங்க. நான் வந்துட்டு இதுதான் பிரச்சனை, இன்னார் தான் காரணம் அப்படின்னு யாரையும் சுட்டி காட்ட விரும்பல. நம்ம அதை பத்தி பேசணும்னா வச்சுக்கோங்களேன், நமக்கு அது வீணா நமக்கு ஒரு தலைவலி தாங்க. ஸோ அதை பத்தி வந்து நான் பேச வேணாம். நம்ம வேலை என்ன, அவேர்னஸ் பண்ணுறது, சோஷியல் அவேர்னஸ் கொடுக்கறது. ஸோ இதுதான் நம்மளுடைய வேலை. இதை தொடர்ந்து பண்ண போகிறோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஆக்சுவலி நான் இந்த ஃபீல்டில் ரொம்ப வருஷம் இருக்கிறதுனால என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை தான் இந்த இடத்த நான் பகிர்ந்துக்கிறேன். நான் ஸோ நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி இதை பற்றி பெருசாக அவேர்னஸ் இல்லை அப்படின்றதுக்காக போய் பிரச்சனையில போய் மாட்டிக்கிறாங்க. அதை வந்துட்டு என்னுடைய நோக்கம் என்னன்னா, நம்மளுடைய வீடி தமிழோட நோக்கமும் ஸோ வந்துட்டு இதை மக்களுக்கு தெரிவிக்கணும். இதுனா இப்படிதான் இருக்கும், லோனா ஆ இப்படிதான் இருக்கும், கட்ட முடியலையா இந்த ப்ராசஸ் பண்ணு, கட்ட முடியுமா இல்லை முடிக்க போறியா முன்கூட்டி முடிக்க போறியா இந்த ப்ராசஸ் பண்ணு அப்படின்றது வந்துட்டு தெளிவுபடுத்துறதுக்காக தான் ஸோ நம்மளுடைய சேனல் இருக்கு. அண்ட் இன்னும் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் ஆட் ஆகி பேங்க்கினுடைய வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் நாம் சொல்ல இருக்கும் பார்த்தீங்கன்னா அதை பற்றியும் நம்ம வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு இனி பார்க்க போகிறோம். அதுக்கு வழக்கம் போல உங்களுடைய அன்பும் ஆதரவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அதுக்காக உங்க மேல நம்பிக்கையை வச்சு இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான வேலைகளை பண்றேன். அண்ட் அதே போல நான் வந்துட்டு இப்போ இந்த இதுக்குன்னு செப்பரேட்டாக ஒன்று வச்சாச்சு நம்ம. அது நம்ம சோஷியல் மீடியா லிங்க்ல சோஷியல் மீடியாவில் போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நம்ம ஆப்புக்குன்னு செப்பரேட்டாக ஒன்று கொண்டு வந்துட்டோம். அண்ட் அதே போல நான் என்ன பண்ண போறேன்னா, நிறைய பேர் என்கிட்ட யூடியூப்ல வந்துட்டு நீங்க இத்தனை வருஷமா இருக்கிறீங்க, அதுல இருக்கிற அனுபவத்தை ஒரு வீடியோவா போடலாமே அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்காகவும் ஸோ ஒரு சேனல் அப்படின்றது வந்துட்டு நம்ம பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா ஒன்று போயிட்டு இருக்குது. அதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்க. அதுல என்னன்னா நம்ம சேனல்ல மட்டும் வராது, அதாவது யூடியூப் சேனல்ல மட்டும் வராதுங்க, அதுல அதுல எல்லாமே வரும். நம்ம வந்துட்டு எப்படி வந்துட்டு ஏர்ன் பண்றது, எந்த பிசினஸ் நமக்கு வந்து நல்ல க்ரோத் கொடுக்கும், அந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே அதில் நான் கொண்டு வர போறேன். நான் லைஃப்ல நமக்கு என்ன தேவைங்க? நிம்மதியா இருக்கணும், அவேர்னஸா இருக்கணும், செல்வம் செழிப்போட பணத்தோட சந்தோஷமா இருக்கணும், அதுதானே. அதை நம்ம நல்ல வழியில சம்பாதிச்சு ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும், அதுதானே நம்மளுடைய வந்துட்டு மெயின் மோட்டிவே. அதை தான் இன்னொரு இதுல பண்ணலான் இருக்கேன். ஸோ உங்களுடைய அன்பும் ஆதரவும் உங்களை நம்பி நான் இந்த ஒரு விஷயத்துல எடுத்து வச்சு நான் அடுத்த கட்டத்துக்கு போறேன். நம்மளுடைய சேனலையும் கூட்டிட்டு போறேன், நீங்களும் கூட வாங்க. அப்போ எப்படி வந்துட்டு வெறும் ஒன் கேல இருந்து ஆரம்பிச்சு கொண்டு வந்து இப்போ வந்துட்டு அதிகமாக கொண்டு வந்து நம்ம நிற்கிறோமோ அதே போலவே நீங்களும் கூட வரீங்கன்னு அப்படின்னு நம்புறேன். ஆனால் இன்னொரு விஷயம், நான் இன்னொரு சேனல் ஒன்று இருந்துச்சு, அதுல ஒன் லேக் மேல சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இது யாருக்குன்னு சொல்ல, நிறைய பேர் ஒரு சிலர் அங்கே வந்து கெஸ் பண்ணாங்க. ஸோ அதுல தான் நமக்கு வந்துட்டு ப்ளே பட்டன் அப்படின்றது கிடைச்சிது. ஸோ அதை பற்றி நான் இன்னொரு நாள் அதில் வந்து தனியாக பேசிக்கலாம். ஸோ இனி வந்துட்டு தொடர்ந்து இப்போ நம்ம அடுத்தது என்ன பார்க்க போறோம் அப்படின்றது, உங்களுக்கு பேங்க் சம்மந்தப்பட்டோ இல்லை வந்து ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட ஆப் சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா அதை வந்துட்டு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக அதை அப்படியே எடுத்து நம்ம ஒரு வீடியோ பண்ணலாம். N A C cancellation, E C S cancellation, auto debit cancellation, இந்த மாதிரி நிறையா சுருக்கமாகவே பார்த்துருவோம். நம்ம இனி தொடர்ந்து இதை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு ஆ இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.